Friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெஜ் கட்லட் தாங்க. அதுக்கு சோயாவை எடுத்து ஒரு குக்கரில் போட்டுட்டு உருளைக்கிழங்கையும் ரெண்டு எடுத்து தோல் சீவி அலசிட்டு எடுத்து குக்கரில் போட்டு ஒரு விசில் போட்டு எடுத்துக்கிட்டால் போதுங்க. அதை எடுத்து இதில் தான் நம்ம மசிச்சு செய்ய போகிறோம். சோயாவோடு சேர்த்து செய்யும் போது நல்ல ஒரு வாசனையோடு நல்லா இருக்குங்க. சோயா வந்து புரோட்டீன் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம அடிக்கடி சேர்த்துக்க வேண்டியதாகனால இப்படி செஞ்சு சாப்பிட்டா இன்னும் சுவையும் கூட்டும், சீக்கிரமாகவும் சாப்பிட்ருவாங்கங்க. ஒரு விசில் எடுத்துட்ட பின்னாடி அதை வடிகட்டி சோயாவை நல்லா ஆற வச்சுட்டு புழிஞ்சி தண்ணி இல்லாமல் புழிஞ்சிட்டு எடுத்து ஒரு ஜாரில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாங்க. அது ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டு ஒரு ஸ்பூன் உப்புத்தூள், 2 ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலாவும் போட்டுட்டு அதை நல்லா பிசைஞ்சிக்க வேண்டியதாங்க. அப்புறம் உருளைக்கிழங்கையும் தோல் உரிச்சிட்டு அதையும் போட்டு நல்லா மசித்த மாதிரி இதில் போட்டு நல்லா பிசைஞ்சிக்க வேண்டியதாங்க. உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சாச்சுங்க. மசித்து அதோடு போட்டுட்டு ஒரு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவும் ஒரு 1.5 ஸ்பூன் கிட்ட வந்து மைதா மாவும் கலந்துட்டு எல்லாம் சேர்ந்து கலவை வர மாதிரி போட்டு நல்லா கலந்துக்கணுங்க. மசாலா எல்லா இடத்துலையும் கலந்து வர மாதிரி பிசைஞ்சு உருட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. இதை வந்து தோச்சி எடுக்க அப்படியே போட்டோம்னா எண்ணெய் இழுக்கும். அதுக்காக ஒரு கப்பில் வந்து மைதா 1 ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் மாவு 1 ஸ்பூன், உப்பு ஒரு சிட்டிகை போட்டுட்டு தண்ணி பதத்தில் இது கரைச்சி எடுத்து வச்சுக்க வேண்டியதாங்க. ப்ரெட்டோ இல்லை வந்து ரஸ்கோ வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி ரஸ்க்கு தான் எடுத்துருக்கிறேன். அதை வந்து இந்த இதில் பிரட்டி எடுத்துகிட்டு அதுலேயும் ரஸ்க்கு தூள்லேயும் போட்டு எடுத்துகிட்டு மிதமான தீயில் பொரிச்சு தாங்க எடுக்க போகிறோம். அந்த தண்ணி பதத்தில் கரைச்சிட்டு நமக்கு தேவையான ஷேப்பில் இது உருட்டி எடுத்துக்கலாம். நான் ரவுண்ட் ஷேப்பில் மெலிசாக எடுத்துருக்கேன். அப்போ தான் வேகிறதுக்கு ஈஸியாக இருக்கும்னுட்டு இந்த ஷேப்பில் போட்டு அந்த கரைச்சி வச்ச கலவையிலையும் போட்டு அதை பிரட்டி எடுத்துக்கிட்டு ரஸ்க்கு தூள்லேயும் பிரட்டி எடுத்து வச்சாச்சுங்க. வானலில் மிதமான சூடில் தான் இதை வந்து பொரித்து எடுக்க போகிறோம். இது வானலில் எண்ணெய் சூடு ஏறுறதுக்குள்ளே இது மாதிரி வந்து நம்ம தேவை இருக்கிற அளவுக்கு வந்து தட்டி எடுத்து எடுத்து வச்சுக்க வேண்டியதுதாங்க. அது மாதிரி பிரட்டி எடுத்து எடுத்து அடுக்கி வச்சுக்கிட்டாங்க. அப்போ தான் அந்த மிதமான சூடில் அடிக்கடி போட்டு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்னுட்டு இது மாதிரி பிரட்டி எடுத்து வச்சாச்சுங்க. இந்த புரோட்டீன் அதிகமாக இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம். நம்ம அவங்க பெரியவங்களுக்கும் கை கால் வலிலாம் இப்போ அதிகமாக வர்றதுனால இது கொடுத்தா அவங்களுக்கு ஒரு எனர்ஜியும் வரும். இந்த எண்ணெயில் வந்து மிதமான சூடில் பொரித்து எடுக்க வேண்டியதுதாங்க. ரெண்டு பக்கம் திருப்பி எடுத்துட்டு இந்த ஃப்ளேவரில் வரும்போது எடுத்துட வேண்டியதுதாங்க. இந்த டிஷ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.